ஹலோ வீவர்ஸ், சந்திரனை அடிப்படையாக கொண்டு கணக்கிடப்படும் திதிகளில் நான்காவது திதியாக வருவது சதுர்த்தி. அமாவாசை மற்றும் பௌர்ணமிக்கு பிறகு வரும் நான்காவது திதி சதுர்த்தி திதி. இது விநாயகர் பெருமானுக்குரிய திதியாகும். விநாயகரை வழிபட்டு அவரின் அருளை பெறுவதற்கு ஏற்ற திதியாக சதுர்த்தி திதி கருதப்படுகிறது. வளர்பிறை தேய்பிறை இரண்டிலும் வரும் சதுர்த்தியில் விரதமிருந்து விநாயகரை வழிபடுவதால் அவரின் அருள் முழுவதுமாக கிடைக்கும். விநாயகர் எப்படி எளிமையான தெய்வமோ அதே போல் அவருக்குரிய வழிபாடும் எளிமையானதாகும். இவரை சில குறிப்பிட்ட பொருட்களை கொண்டு வணங்கினாலே குழந்தையைப் போல் ஓடி வந்து பக்தர்களுக்கு வேண்டிய வரங்களை அள்ளி கொடுக்கக்கூடியவர். தெரிந்தும் தெரியாமலும் செய்த தவறுகளுக்காக தலையில் குட்டி தோப்பு கரணம் இட்டாலே கர்ம வினைகள் அனைத்தையும் நீக்கக்கூடியவர் விநாயகர். விநாயகர் பெருமானுக்குரிய சதுர்த்தி தினம் மிகவும் புனிதமான நாளாக கருதப்படுகிறது. இந்த நாளில் நாம் விநாயகர் வழிபாட்டின் போது படைக்கும் ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு விதமான பலன் உண்டு. அதிலும் ஆஷாட மாதம் எனப்படும் ஆனி மாதத்தில் வரும் வளர்பிறை சதுர்த்தியில் படைக்கும் பொருளுக்கு தனி சிறப்புண்டு. இந்த ஆண்டு ஆனி மாத வளர்பிறை சதுர்த்தி ஜூலை 9ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அமைந்துள்ளது. இந்த நாளில் விரதம் இருந்து விநாயகரை வழிபடுவதால் அனைத்து விதமான நலன்களும் நன்மைகளும் கிடைக்கும். அதோடு கூடுதலாக விநாயகருக்கு மிகவும் விருப்பமான குறிப்பிட்ட 5 பொருட்களை படைத்து வழிபட்டால் வாழ்வில் வெற்றியும் செல்வமும் பெருகிக் கொண்டே போகும். சதுர்த்தியில் விநாயகருக்கு படைக்க வேண்டிய 5 பொருட்கள். 1. தேங்காய். தெய்வ வழிபாட்டில் தேங்காய் மிக முக்கியமானது. அதிலும் விநாயகர் வழிபாட்டில் தேங்காய்க்கு ஒரு தனி இடம் உண்டு. தேங்காய் செல்வ வளம் மற்றும் தூய்மையின் அடையாளமாக கருதப்படுகிறது. இதன் வெளியில் இருக்கும் ஆணவத்தையும் உள்ளே இருக்கும் வெள்ளை பகுதி மனதையும் குறிக்கக்கூடியது. தெய்வத்தின் முன் ஆணவம் அழிந்து தூய உள்ளம் வெளிப்பட வேண்டும் என்பதே தேங்காய் உடைத்து வழிபடுவதன் அர்த்தமாகும். ஆணவத்தை இறைவனின் பாதத்தில் வைத்து ஆன்மீக பலத்தை நாம் பெற வேண்டும். விநாயகருக்கு சிதறு தேங்காய், தீயில் சுட்ட தேங்காய் ஆகியவை படைத்து வழிபடுவது அவருக்கு விருப்பமான ஒன்றாகும். 2. மோதகம். விநாயகருக்கு மிகவும் விருப்பமானது மோதகம் என்பது அனைவருக்கும் தெரியும். தேங்காய், அரிசி மாவு, பொரிகடலை, வெல்லம், ஏலக்காய் ஆகியவை கலந்து வேக வைத்து எடுக்கப்படும் மோதகம் விநாயகருக்கு விருப்பமானதாக சொல்லப்படுவதற்கு முக்கிய காரணம் உண்டு. அதாவது மோதகத்தில் வெளியில் இருக்கும் வெள்ளை நிற மாவு ஞானத்தை குறிப்பதாகும். உள்ளே இருக்கும் பூரண கலவை அன்பை குறிப்பதாகும். இவை இரண்டையும் சேர்த்து பக்தர்கள் படைத்து வழிபடும் பொழுது விநாயகரின் உள்ளம் மகிழ்ந்து மோதகத்தின் புனித தன்மையை போல் நம்முடைய வாழ்விலும் நன்மைகள் பெருக செய்வார். 3. லட்டு. விநாயகருக்கு விருப்பமான மற்றொரு பொருள் லட்டு. இனிப்பு, நெய், கடலை மாவில் செய்யப்படும் லட்டு விநாயகருக்கு மிகவும் பிரியமானதாகும். இது பக்தியின் அடையாளமாகவும் பார்க்கப்படுகிறது.
இது பிரசாதமாக பக்தர்களுக்கு வழங்கப்படும் பொருளாகும். லட்டு படைத்து விநாயகரிடம் அவரது ஆசிகளை கேட்டால் மகிழ்ச்சி, ஆன்மீக வளம், செல்வம் என அனைத்து நலன்களையும் வழங்குவார் என சொல்லப்படுகிறது. 4. அருகம்புல். அருகம்புல் விநாயகருக்குரிய பொருளாகும். விநாயகருக்கு வேறு எந்த பொருள் படைக்க முடியாவிட்டாலும் ஒரே ஒரு அருகம்புல் படைத்து வழிபட்டால் அவர் விருப்பமுடன் ஓடி வந்து அருள்வார். அருகம்புல்லில் பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய முப்பெரும் தேவர்களும் வாசம் செய்வதாக ஐதீகம். விநாயகருக்கு அருகம்புல் படைத்து வழிபட்டால் பாவங்களும் தடைகள் விலகி நன்மைகள் சேரும் என்பது நம்பிக்கை. 5. வாழைப்பழம். யானை முக கடவுளான விநாயகருக்கு விருப்பமான மற்றொரு பொருள் வாழைப்பழம். வாழைப்பழம் எளிமையின் அம்சமாக கருதப்படுகிறது. விநாயகருக்கு வாழைப்பழம் படைப்பது பக்தர்கள் தங்களின் தூய மனதையும் அன்பையும் பக்தியையும் படைப்பதற்கு சமமாகும். அன்பை குறிக்கும் பொருள் என்பதால் பக்தர்கள் படைக்கும் வாழைப்பழத்தை ஏற்றுக்கொண்டு அவர்களின் விருப்பங்கள் அனைத்தையும் விநாயகப் பெருமான் நிறைவேற்றி வைப்பார் என்பது ஐதீகம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. பிறருக்கும் பயனுள்ளதா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.